அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு டி கே ரங்கநாராயணா நெல்லூர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா அவர்கள், generally any government employee after retirement he will get pension every month. My doubt is if the dasha of if dasha running after retirement linked with all odd number odd bhava, is it possible or the houses one five nine should link to even bhavas? Please clarify sir அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய பென்ஷன் வந்து அவங்களுக்கு தசாபுத்தி அதை காமிக்குமான்னு கேட்டிருக்காரு. கொடுப்பனை நல்லா இருந்தாவே போதும் சார். அதாவது என்னன்னா, இப்போ தசாபுத்தி வந்து ஐந்து ஒம்போதுன்னு காமிக்குது, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, அவங்க பென்ஷன் உறுதி ஆயிட்டாலும் கூட இந்த ஐந்து ஒம்போதுன்னு காமிச்சா என்னன்னா அந்த பென்ஷனை வாங்கி அப்படியே பசங்கிட்ட கொடுத்துருவாங்க. அதாவது ஐந்து ஒம்போதுன்னு வரும்போது அது என்ன பண்ணுன்னா லக்னத்துக்கு சுகஸ்தானமும் பத்தாவது வீட்டுக்கு எட்டு பன்னெண்டாவது பாவமும் வந்துடும். ரெண்டாம் பாவத்துக்கும் அது நாலு எட்டா வந்துடும். அப்போ இந்த ஐந்து ஒன்பதாவது பாவங்கள் வரும்போது ஒருத்தருக்கு பென்ஷன் கிடைக்காதானா அப்படி எடுத்துக்கூடாது சார். பத்தாவது வீட்டுக்கு எட்டு பன்னெண்டாவதுல அவர் அதிகாரம் இல்லாமல் இருப்பார். பென்ஷன் வாங்கினாலும் கூட அவருக்கு எந்த ஒரு அதிகாரம் இருக்காது. அவர் கொஞ்சம் அமைதியாகிடுவார். எந்த ஒரு எல்லா பொறுப்புகளும் விட்டுட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாருன்னு சொல்லலாம். இதே மூணு பதினொன்னா சின்ன சின்ன வேலைகளோட செஞ்சு வருமானத்தை ஈட்டலாமா அப்படின்னு பார்ப்பாருன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா வயசாக வயசாக ஒற்றைப்படை பாவங்கள் வந்தால் அது ரெண்டாவது பாவத்தின் மீது செய்யக்கூடிய ஆதிக்கத்தை விட லக்னத்தின் மீது செய்யக்கூடிய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். அதாவது ஒன்பதுன்னு வரும்போது ஐந்துன்னு வரும்போது அது ஆறுக்கு பன்னெண்டா வேலை செய்யுதுன்னா நோய் இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கமே ஒழிய வேலை இல்லை அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஓகேங்களா? பணம் இல்லைன்னு எடுத்துக்கூடாது. இந்த அஞ்சுங்கிறது ரெண்டுக்கு நாலு அப்படிங்கிறத விட அது லக்னத்துக்கு ஐந்தாக தான் வேலை செய்யும். ஏன்னா வயசானவர்களுடைய வாழ்க்கை அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வாழக்கூடிய வாழ்க்கை என்பது அகம் சார்ந்த வாழ்க்கை என்பதால அவங்களுக்கு நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஐந்து ஒன்பதுன்னா அவங்க பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது ரொம்ப கஷ்டப்படுவாங்க எட்டு பன்னெண்டு தான். வயசான காலகட்டத்தில் ஐந்து ஒன்பதுன்னு வந்தாவே அவங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமும் நல்ல ஒரு ஆரோக்கியமும் இறை வழிபாடு இந்த மாதிரி கொஞ்சம் ஆக்டிவாகவே இருப்பாங்க. கௌரவ குறைவு எதுவும் ஏற்படாது. ஏன்னா சுய கௌரவம் என்பது Lagna_Bavam. அந்த சுய கௌரவங்கிறது அவங்களுக்கு கிடையாது. ஐந்து ஒன்பதுன்னு வந்தா அவங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் மத்தியம வயசுல ஐந்து ஒன்பதுன்னு வந்தால் அவங்களுக்கு அவங்களுக்கு நிம்மதியான சாப்பாடு, நல்ல ட்ரெஸ்ஸு எல்லாமே கிடைக்கும். என்ன ஒன்றுனா தொழில் ரீதியான கௌரவம் கிடைக்காது. அதாவது Lagna_Bavam என்பது சுய கௌரவம், பத்து என்பது தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய கௌரவம் அல்லது அந்தஸ்து அல்லது அதிகாரம், ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. அப்போ ஐந்து ஒம்போதுலாம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் எதுவும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கைன்னு எடுத்துக்கலாம். அது ஒன்றும் பெரிய ஒரு இது இல்லை. நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, if the dasha is running after retirement linked to odd bhavas if it is possible or the houses one five nine should link ஒன்று ஐந்து ஒம்பது வந்து டு லிங்க் ஈவன் பாவாஸ்ங்க. அதாவது ஒன்று ஐந்து ஒம்பது ரெட்டைப்படை பாவம் தொடர்பு கொள்ளணும்னு அவசியம் இல்லை சார். ஒன்று ஐந்து ஒம்பது ரெட்டைப்படை பாவம் தொடர்பு கொள்வது அப்படின்னா குழந்தைகள் ப பணத்தை மேனேஜ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஐந்தாவது பாவம் பத்து தொடர்பு கொள்ளுதுன்னா தன்னுடைய வேலையை குழந்தைகிட்ட கொடுத்துட்டு குழந்தைய அது கடைசி வரைக்கும் குழந்தை தன் கண்ட்ரோல்லே, குழந்தையின் மீது ஆதிக்கம் செலுத்துதல் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார். அதாவது எந்த பாவம் பத்து தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவ பாவ ரீதியாக ஒருத்தர் ஆதிக்கம் செலுத்துவார். அப்போ ஐந்தாவது பாவம் பத்து தொடர்பு கொண்டா குழந்தையின் மீது ஆதிக்கம் செலுத்துதல். ரெண்டாம் பாவம் பத்து தொடர்பு கொண்டா பணத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துதல். பணத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துதுன்னா என்ன அர்த்தம்? பணத்தை கொடுக்க கொடுக்கல வாங்குறத டிசைட் பண்ணக்கூடிய ஆள், பணத்தை வட்டி கொடுக்குற ஆள், அந்த மாதிரி பணத்தை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய ஆள், மேனேஜ்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த பத்தாவது பாவத்தை. அந்த வகையில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் ஈவன் நம்பரை தொடர்பு கொள்ளும் போது தொடர்பு கொள்ளணும்னு அவசியம் இல்லை, தொடர்பு கொண்டால் நல்லது தான். ஆனால் எட்டு பன்னெண்டு இல்லாத ஈவன் நம்பராக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் வயசான காலகட்டத்தில் ஒற்றைப்படை பாவங்கள் வருவது தான் ஒரு நல்ல அமைப்புன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஐந்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டாதான் கடைசி காலத்தில் நிம்மதி. ரெண்டு நாலு ஆறு பத்துனா கடைசி காலத்துலேயும் அவங்களுக்கு வந்து குழந்தைகளைனா நீங்கள் அந்த ரெண்டு ஆறு பத்துன்னு வரும்போது குழந்தை ஒரு பரபரப்பாக இருக்கிற மாதிரியே வந்துடும். இந்த கடைசி வரைக்கும் எண்பது எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சில பேர் உழைச்சிட்டே இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் வந்து இந்த ஐந்தாவது பாவம் ரெண்டு ஆறு பத்து குழந்தைகளை வந்து தன் கண்ட்ரோல்லே வச்சுக்கணும், தான் போயிட்ட பிறகு அவங்களுக்கு அந்த பதவி கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புலாம் அந்த வரும் சார்.